நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த அணுகுண்டு எப்படி வேலை செய்கிறது? அதன் பின்னால் இருக்கும் அறிவியல் என்ன? வாங்க பார்க்கலாம். அணுகுண்டு அணுக்களின் மையத்தில் இருக்கும் அளப்பரிய ஆற்றலை பயன்படுத்துகிறது. குறிப்பாக யுரேனியம் இருநூத்தி முப்பத்தைந்து அல்லது புளூட்டோனியம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது போன்ற கனமான அணுக்களின் மையத்தை குறிவைக்கிறது. இவை பிளக்கக்கூடிய பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் மையக்கருத்து அணு பிளவு எனப்படும் ஒரு செயல்முறை. ஒரு நியூட்ரான் அதிவேகமாக வந்து இந்த கனமான அணுக்களின் மையத்தை தாக்கும்போது அந்த அணு இரண்டு அல்லது மூன்று சிறிய அணுக்களாக பிளந்து சிதறுகிறது. இந்த பிளவு ஏற்படும்போது நம்ப முடியாத அளவுக்கு அதிகமான ஆற்றல், வெப்பம் மற்றும் கதிர்வீச்சுடன் சில புதிய நியூட்ரான்களையும் வெளியிடுகிறது. இது ஒரு அணுவில் நடக்கும் நிகழ்வு. மிக முக்கியமாக வெளியாகும் இந்த புதிய நியூட்ரான்கள் சும்மா இருப்பதில்லை. அவை அருகிலுள்ள மற்ற பிளக்கக்கூடிய அணுக்களை தாக்கி அதே பிளவு செயல்முறையை தூண்டுகின்றன. இது ஒரு சங்கிலித் தொடர் வினையை உருவாக்குகிறது. அணுகுண்டில் இந்த பிளவு பொருட்களின் ஒரு குறிப்பிட்ட நிறை விமர்சன நிறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த விமர்சன நிறையை அடையும் போது சங்கிலி தொடர் வினை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வேகமாக அதிகரிக்கிறது. வெறும் சில மைக்ரோ வினாடிகளில் இந்த கட்டுப்படுத்த முடியாத சங்கிலி தொடர் வினை பில்லியன் கணக்கான அணுக்களை பிளந்து மிகப்பெரிய அளவிலான ஆற்றல், பேரழிவு தரும் வெப்பம், கடுமையான கதிர்வீச்சு மற்றும் ஒரு பயங்கரமான வெடிப்புடன் வெளிப்படுகிறது. இதுதான் அணுகுண்டின் மைய செயல்பாடு. இந்த சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம் அதன் அழிவு சக்தியால் மனித குலத்திற்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.